10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க Trichy மண்டலத்தில் போக்குவரத்து கழகத்தினுடைய தொழிற்சங்கத்தினுடைய தேர்தலுக்காக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பதற்காகவும் அதற்காக மனுக்களை வாங்குவதற்காக Trichy மண்டலத்திற்கு எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினமும் நாளைய தினமும் விருப்பமுள்ளவர்கள் எந்தெந்த பதவிக்கு போட்டியிடப் போகின்றார்களோ, இன்று மட்டும் எந்தெந்த பதவிக்கு போட்டியிட விரும்புகின்றார்களோ அவர்களெல்லாம் எங்களிடத்தில் மனுவை பெற்றுக்கொண்டு, மனுவை நாங்கள் பெற்றுக்கொண்டதுக்கு பின்னால் கழக பொதுச் செயலாளர்களோடு ஆலோசித்து தகுதியான நபர்களை அந்த தலைவர் பதவிகளுக்கு, செயலாளர் பதவிக்கு, துணைத் தலைவர், இணைச் செயலாளர் மற்றும் துணைச் செயலாளர் பதவிக்கு பொதுச் செயலாளர் அவர்களால் அறிவிக்கப்படுவார்கள். அதற்காக இன்றைய தினம் அந்த மனு வாங்குவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க கட்சி நிகழ்ச்சி. ஆகையால் இது தொழிற்சங்கத்தினுடைய தேர்தலாக இருக்கின்ற காரணத்தினால் இதில் அரசியல் எதுவும் வேண்டாம். அதனால் இதோடு முடித்துக்கொண்டு பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், 14 பேர் மேல 16 பேர் விசாரிக்க கசி விட்ட வழக்குல 16 பேர் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
என்னங்க, எதுங்க
அண்ணா பாலியல் வழக்குல அண்ணா
தெரியல. அதை 16 பேர் விசாரிக்கிறாங்க, நீ சொன்னது எனக்கு தெரியும். அதனால் இது தேர்தல், அதனால் பேசிக்கலாம்.
சார், அப்புறம் நீங்க கலாய்வு கூட்டத்துல இந்த மாதிரி வந்து யாரையும் குறை சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வலியுறுத்தி சொல்லிட்டு போறீங்க. அதுக்கப்புறமும் மாவட்டங்கள்ல நிறைய விஷயங்கள் கட்சிக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. இது சார்பா நீங்க நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அது பொதுச் செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த கழகத்தில் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அனைவருமே வருகின்ற 26ஆம் தேதி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சியை மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி தமிழ் அமைக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து தொண்டர்களுடைய தலைவருடைய எண்ணம். கழகம் என்பது ஒரு குடும்பம், குடும்பத்துக்குள் பிரச்சனை இருப்பது சகஜம்தான். அதை நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்வோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
கள ஆய்வு அடுத்த கட்டம் என்ன சார்? ஒரு மீட்டிங் வச்சு.
அது பொதுச் செயலாளர் அறிவிப்பார். ரைட், அதாங்க சொன்னேன். இப்போ பொதுச் செயலாளர்கிட்ட கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. பொதுச் செயலாளர் அவர்கள் அனைவரையும் அரவணைத்து பேசி ஒருமித்த கருத்தோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்தில் எப்படி பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை போல பேசி தீர்த்துக் கொள்வார்.